பூதாகரமான எரிபொருள் பிரச்சினை ஆரம்பமாகியது. CID விசாரணை. அனுர அரசாங்கத்தின் அமைச்சரை தமிழில் திட்டிய சாமர சம்பத் சபையில் சலசலப்பு. முன்னாள் அமைச்சர் ஜீவன் தொண்டமானுக்கு பிணை. மட்டக்களப்பில் அதிகரிக்கும் வன்முறைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை ஏற்கும் காலம் அறிவிப்பு. சிறை செல்ல தயாரான நாமலை ஏமாற்றிய அனுர அரசு. அண்மையில் இறக்குமதியான வாகனங்கள் தொடர்பில் வெளியான தகவல். கோட்டாபய அரசாங்க வீழ்ச்சியின் பின்னணியில் இருந்த நபர் சபையில் அம்பலம். எரிபொருள் விநியோகத்தை முடக்குவதற்கு சதி மேற்கொள்வது தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடொன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் எரிபொருள் விநியோகத்தின் போது வழங்கும் தள்ளுபடி தொடர்பாக எழுந்துள்ள பிரச்சினையை காரணம் காட்டி இந்த சதி இடம்பெற்று வருவதாக அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி எரிபொருள் விநியோக செயல்முறையை சீர்குலைத்து அரசாங்கத்திற்கு சிரமத்தை ஏற்படுத்த எரிபொருள் விநியோக முகவர்கள் என கூறிக்கொள்ளும் ஒரு குழு முயற்சிப்பதாகவும் இதனால் பொதுமக்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்துவதாகவும் அந்த முறைப்பாட்டில் கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் முறைப்பாட்டின் அடிப்படையில் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. அத்தோடு சாதாரண வாழ்க்கையை சீர்குலைத்து நிலையற்ற தன்மையை உருவாக்கி பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிப்பவர்கள் மீது தேவையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் காவல்துறை தெரிவித்துள்ளது. இவ்வாறானதொரு பின்னணியில் கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக எரிபொருள் விநியோகஸ்தர்களின் சங்கம் தங்களின் 3% தள்ளுபடி ரத்து செய்யப்பட்டுள்ளதாக கூறி எரிபொருள் விநியோகிப்பதை நிறுத்துவதாக அறிவித்திருந்தது. அதனைத் தொடர்ந்து இன்றுடன் எரிபொருள் கையிருப்பில் இருக்காது என செய்திகள் வெளியாகியதை அடுத்து பீதியடைந்த மக்கள் எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் குவிந்த நிலையில் அங்கு பெரும் வரிசைகள் உருவாகின. எவ்வாறாயினும் எரிபொருள் விநியோகம் குறித்து வெளியான செய்திகளை இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் மறுத்ததுடன் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளே இல்லை என அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொப்பி வியாபாரியின் கதையைப் போல குரங்குகளின் கதை இப்பொழுது உலகம் முழுவதும் சென்றிருக்கின்றது என நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தெரிவித்ததை அடுத்து வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி அதற்கு பதிலளிக்க முற்பட்ட போது சபையில் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. மேலும் உரையாற்றிய சாமர சம்பத் MP வாயை மூடி இரு என வலுசக்தி அமைச்சரை நோக்கி தமிழில் திட்டியுள்ளார். மின்வெட்டு சம்பவம் நடந்தபோது நீங்கள் அங்குதான் இருந்தீர்கள். அங்கு குரங்கு வந்த பொழுது நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்பதை நான் சொல்ல விரும்பவில்லை. நீங்கள் தேடி பார்க்காமல் தான் அந்த குரங்குகளினுடைய செய்தியை சொன்னீர்கள்.
ஒரு அமைச்சர் என்ற வகையில் நீங்கள் அவ்வாறு நடக்கக்கூடாது. கடந்த 18ஆம் திகதி மின்சார சபை இந்த விடயம் குரங்கினால் நடைபெற்றது அல்ல என்று ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். அதனை நான் சபைக்கு ஆற்றுப்படுத்துகின்றேன். ஞாயிற்றுக்கிழமை அதிகமான மின்னழுத்தம் இருந்தது. நீர்மின் நிலையங்களில் நீர் உற்பத்தி செய்யப்படுகின்றது. நுரைச்சோலையினுடைய மின்சாரம் வருகின்றது. இந்த சூரிய சக்தி மின் உற்பத்தியோடு செயற்படும் பொழுது அழுத்தம் அதிகமாகிறது என்றும் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் ஜீவன் தொண்டமான் உள்ளிட்ட 10 பேருக்கு நுவரெலியா மாவட்ட நீதிமன்றத்தால் சரீர பிணையில் செல்ல உத்தரவிடப்பட்டுள்ளது. கடந்த வருடம் 5ஆம் மாதம் 30ஆம் திகதி களனிவெளி பெருந்தோட்ட யாக்கத்திற்கு உட்பட்ட B2 தோட்ட தொழிற்சாலையில் அத்துமீறி நுழைந்ததாக குற்றம் சாட்டப்பட்ட முன்னாள் அமைச்சர் ஜீவன் தொண்டமானுக்கு எதிராக பெருந்தோட்ட நிறுவனத்தினரால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு இன்று நுவரெலியா மாவட்ட நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது வழக்கு எதிர்வரும் 6ஆம் மாதம் 9ஆம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் குறித்த வழக்கில் சந்தேக நபர்களாக ஜீவன் தொண்டமான் உட்பட 10 சந்தேக நபர்களின் பெயர்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. இவ்வழக்கில் ஜீவன் தொண்டமான் சார்பாக சிரேஷ்ட சட்டத்தரணி பெருமாள் ராஜதுரை மற்றும் சான்குலதுங்க ஆகியோர் ஆஜராகினர். அதே நேரம் களனிவெளி பெருந்தோட்ட யாக்கத்திற்கு சார்பாக சட்டத்தரணிகளான பாலித்த சுபசிங்க மற்றும் சுரேஷ் கயான் ஆகியோர் பிரசன்னமாகி இருந்தனர். மட்டக்களப்பு ஆரையம்பதியில் அண்மையில் இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவத்திற்கான நீதியினை வழங்க கோரி பொதுமக்களால் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டமானது ஆரையம்பதி பிரதேச பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களின் ஏற்பாட்டில் இன்று மண்முனைப்பற்று பிரதேச செயலகத்திற்கு முன்பாக இடம்பெற்றுள்ளது. இதன்போது பாதிக்கப்பட்ட இளைஞர்களுக்கு நீதி வேண்டும், இவன் முறையின் சூத்திரதாரியை சிறையில் அடை, சுத்தமான இலங்கையில் சூத்திரதாரிகளை ஒழியுங்கள், வாழ்வெட்டு கும்பல்களை இந்த பிரதேசத்தில் இல்லாமல் செய்யுங்கள், இழைக்கப்பட்ட அநீதிக்கு நீதியை பெற்றுக்கொடு போன்ற பல்வேறு கோஷங்கள் கொண்ட பதாகைகளை ஏந்தியவாறு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. கடந்த 20ஆம் திகதி மாலை ஆரையம்பதி மகா வித்தியாலய விளையாட்டு மைதானத்தில் விளையாடிக் கொண்டிருந்தவர்கள் மீது 6 பேர் கொண்ட குழுவினரால் வாள்வெட்டு தாக்குதலில் இருவர் படுகாயம் அடைந்திருந்தனர். இந்த தாக்குதல் தொடர்பில் காத்தான்குடி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்திருந்த நிலையில் இதுவரையில் 4 பேர் மட்டுமே கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் இதுவரையில் இருவர் கைது செய்யப்படவில்லை எனவும் போராட்டக்காரர்கள் தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பில் காத்தான்குடி போலீசார் முறையான விசாரணைகளை முன்னெடுக்கவில்லை எனவும் வாள்வெட்டு தாக்குதல் சம்பவத்தினை 2 குழுக்களுக்குள் இடம்பெற்ற மோதல் சம்பவம் போன்று சித்தரிக்கும் செயல்பாட்டினை காத்தான்குடி போலீசார் முன்னெடுத்து வருவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டவர்கள் அவசர அவசரமாக வீட்டுக்கு அனுப்பி வைத்து அநீதி இழைத்துள்ளதாகவும் கவனஈர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் தெரிவித்துள்ளனர். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் காலப்பகுதியை தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதன்படி எதிர்வரும் மார்ச் 17 முதல் வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று தேர்தல் ஆணையகம் அறிவித்துள்ளது. மேலும் தொடர்புடைய வேட்புமனுக்கள் மார்ச் 20 அன்று நண்பகல் 12 மணி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என்று ஆணையகம் தெரிவித்துள்ளது. நிதி மோசடி தொடர்பில் விசாரணை மேற்கொள்வதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குற்றப்புலனாய்வு பிரிவு நிதி மற்றும் வணிக குற்றப்பிரிவுக்கு அழைக்கப்பட்டிருந்தார். 2013ஆம் ஆண்டு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸிற்கான விமான கொள்முதல் பரிவர்த்தனையில் இடம்பெற்ற நிதி மோசடி குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் நோக்கில் நாமல் அழைக்கப்பட்டார். கடந்த புதன்கிழமை அவர் விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருந்த நிலையில் அன்றைய தினம் அரச விடுமுறை நாள் என்பதால் தான் கைது செய்யப்படலாம் என நாமல் ராஜபக்ச எதிர்பார்த்திருந்தார். தான் கைது செய்யப்பட்டால் அது தனக்கு திருப்பு முனையாக இருக்கும் என நாமல் எதிர்பார்த்திருந்தார். அதன் மூலம் மக்கள் மத்தியில் அனுதாப அலையை பெற்றுக்கொள்ள திட்டமிட்டிருந்தார். எனினும் அன்று நாமல் கைது செய்யப்படவில்லை. சுமார் 5 மணி நேரம் வாக்குமூலம் அளித்த பிறகு வெளியேறியிருந்தார். இது அவரின் அடுத்த கட்டத்திற்கான திட்டத்திற்கான மேலும் ஏமாற்றமாக அமைந்திருந்தது. அன்றைய தினம் நாமல் கைது செய்யப்பட வாய்ப்புள்ளதாக தென்னிலங்கை ஊடகங்கள் பரபரப்பாக தகவல்கள் வெளியிட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. அண்மையில் ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தை வந்தடைந்த கப்பலிலுள்ள 197 வாகனங்களை விடுவிப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் உறுப்பினர் கீர்த்தி குணரத்ன தெரிவித்துள்ளார். குறித்த வாகனங்களின் உற்பத்தி ஆண்டு தொடர்பாக எழுந்துள்ள பிரச்சினைகள் காரணமாக இந்த தாமதம் ஏற்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வாகன இறக்குமதிக்கான அனுமதிக்கமைய 2023 தொடக்கம் 2024 மற்றும் 2025 ஆண்டுகளில் உற்பத்தி செய்யப்பட்ட வாகனங்களை மாத்திரமே இறக்குமதி செய்ய முடியும். புதிய வர்த்தமானி அறிவித்தலுக்கமைய 2022ஆம் ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியாது. இந்த நிலையில் வருடம் தொடர்பில் எழுந்த பிரச்சினை காரணமாகவே 197 வாகனங்களை விடுவிக்கும் நடவடிக்கையில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக கீர்த்தி குணரத்ன தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவின் அரசாங்கம் கவிழ்ந்ததற்கான காரணத்தை பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க வெளியிட்டுள்ளார். இதன்படி கோட்டாபயவின் அரசாங்கத்தை கவிழ்க்க முதலில் காரணமாக அமைந்தது அந்த அரசாங்கத்தில் இருந்த ஒரு அமைச்சர்தான் என அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த அமைச்சர் நாட்டில் இன்னும் ஒரு வாரம் மட்டுமே எரிபொருள் இருப்பதாக அறிவித்ததாகவும் அதனால் பீதியடைந்த மக்கள் பீப்பாய் கணக்கில் எரிபொருளை சேகரிக்க சென்றதாகவும் சாமர சம்பத் தெரிவித்துள்ளார். இந்த விடயத்தின் மூலம் கோட்டாபய அரசாங்கத்தை கவிழ்க்க முதலில் முயன்றது அந்த அரசாங்கத்திலேயே இருந்த ஒரு அமைச்சர்தான் என அவர் அடித்து கூறியுள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் தற்போதைய அரசாங்கத்திலும் இன்று அதுதான் நடந்து கொண்டிருப்பதாகவும் அரசாங்கம் இப்போது குரங்குகளை எண்ணும் விளையாட்டை ஆரம்பித்துள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டுள்ளார்.